யோசுவா 19ஆம் 20ஆம் அதிகாரம் வாசித்தோம். அதோடு கூட 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் வாசித்தோம். இந்த 3 அதிகாரங்கள்ல இருந்து சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். அந்த யோசுவா 19ல பார்க்கும்போது இந்த எப்படி ஜோஷுவா வந்து பங்கிட்டு பிரித்து கொடுக்கிறார் அப்படின்ற காரியத்தை பார்க்கிறோம். 20ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது அடைக்கல பட்டணங்களை குறித்து அதுல சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை வந்து நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அடைக்கல பட்டணங்கள்னும் போது கைப்பிசகாய் யாரையாவது கொலை செஞ்சுட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம்னா அந்த அடைக்கல பட்டணத்துல வந்து அந்த ஒலிமுக வாசல்ல நின்று தன்னுடைய காரியத்தை சொல்லணும். அப்போ அங்க உள்ள அந்த ஆசாரியன் அதை அவர் கேட்டுட்டு வான்னு சொன்னாருன்னா அவர் அந்த அடைக்கல பட்டணத்திலே போய் தங்கி கொள்ள வேண்டும். இப்போ பாருங்களேன், ஆண்டவர் வந்து அந்த காலத்திலேயே அந்த மனிதன் வந்து அவன் வந்து கஷ்டப்படக்கூடாது, அவன் வந்து தெரியாம தானே செஞ்சான், அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எப்படி விதவிதமா டிசைன் டிசைனா அந்த மனிதனை தப்புவிப்பதற்காக தன்னுடைய சாயலின்படி தன்னுடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்ட மனிதன் அவன் நல்லா வாழணும், அவன் வந்து சீக்கிரம் மடிந்து போகக்கூடாது, அவன் அழிந்து போகக்கூடாது, அவன் ஆத்மா வந்து அந்த வேதனையிலே இதாகக்கூடாது அப்படின்றதுக்காக ஆண்டவர் வந்து அந்த அடைக்கல பட்டணங்களை ஆண்டவர் கட்டி வைத்து கட்டும்படியான சொன்ன காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இப்பொழுதும் கூட அடைக்கல பட்டணமாக நமக்கு யார் இருக்குது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துல. ஹல்லேலூயா. நீதிமான் அவருக்குள் ஓடி சுகமாய் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இந்த தீமோத்தேயுல பார்த்தோம்னா 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது அதுல அநேக காரியங்கள் சொல்லப்பட்டதை நம்ம பார்க்கிறோம். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்துல அதாவது 2 விதமான விஷயங்கள் இருக்கு. என்ன விஷயம்னா, ஒண்ணு ஆவிக்குரிய விஷயம், இன்னொன்னு வந்து மாம்சீகமான ஒரு விஷயம். அதாவது ஆவிக்குரிய விஷயம், மாம்சீகமான விஷயம். இதுல ஒரு வார்த்தை வருது, வித்தியாசமான ஒரு வார்த்தை என்னன்னா, பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே அப்படின்ற ஒரு வார்த்தை வருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ மனசாட்சி வந்து சுடப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ பொதுவா சொல்லுவாங்க, ரொம்ப இது ஸ்மோக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய ஈரல் எல்லாம் வெந்து போயிடுச்சு, லிவர் வந்து வெந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை. அந்த சூடுனால அந்த ஸ்மோக் பண்ணி பண்ணி அந்த சூடான புகை நிமித்தமாக அந்த ஆர்கனே வந்து வெந்து போயிடும் இல்லை, அதை நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் பாருங்களேன், மனசாட்சியில் அது வந்து அது வந்து லிவரில் சூடு, இதில் இது எதில் சூடு, மனசாட்சியில் சூடு. அப்போது மனசாட்சியில் ஒரு தீமையான காரியம் வந்து வந்து எப்படி ஒரு ஸ்மோக் பண்ணுற மனிதன்கிட்ட அந்த புகை உள்ள, அந்த சூடான புகை உள்ளே போய் போய் அந்த காற்று குழாய்கள் எல்லாவற்றையுமே அது இது பண்ணி அந்த லிவர் ஈரல் எல்லாவற்றையும் அது வந்து வேகவே வச்சிருது. அந்த அளவுக்கு சூடு இல்லை. அதே மாதிரி பிசாசினுடைய தீமையான காரியங்கள் கூட அதை மனசுக்குள்ள எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள அது மனசாட்சியை சூடுண்டவர்களாக அதை வந்து அதனுடைய நேச்சரே இல்லாதபடிக்கு அதை அழித்து போடுகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால தான் அவங்க வந்து ஒரு விதமாக கிரியை செய்வாங்க. எப்படின்னா, இது வந்து ஒரு வஞ்சிக்கிற ஆவி. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, விவாகம் பண்ணக்கூடாது, மேரேஜ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து போஜன பதார்த்தம் இது சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட்டா தப்பு, இல்லை இது சாப்பிட்டா தப்பு, இந்த கிழமை சாப்பிட்டா தப்பு, இந்த மாதிரி சில காரியங்கள் இது எல்லாத்தையும் சொல்லி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னை வந்து சரியா நீதிமான்களை போல அவர்கள் காட்டிக்கொள்வார்கள். ஆனா இது ஒரு வஞ்சக ஆவியினால வரக்கூடிய ஒரு விஷயம். இதுல ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அதாவது சில சம்பிரதாயங்கள், சடங்காச்சாரங்கள், இந்த கிழமையில இது வைக்கக்கூடாது, கல்யாணம் வைக்கக்கூடாது, இந்த கிழமையில இது பண்ணக்கூடாது, இந்த கிழமையில வெள்ளிக்கிழமைனா சாம்பார் வைக்கணும். நிறைய பேர் திங்கக்கிழமை போனா திரும்பி வரமாட்டேன்னு ஒரு இது ஒரு சொல்லுவாங்க இல்ல? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படி சொல்லுவாங்க, திங்கக்கிழமை போனா திரும்பி வரமாட்டேன், அதனால ஊர்ல இருந்து இன்னைக்கு ஊருக்கு போகாதீங்கன்னுவாங்க. இதெல்லாம் யார் சொன்னது உங்களுக்கு? பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது, வார வாரம் தான் புதன்கிழமை கிடைக்குது. எல்லா நாட்களும் நல்ல நாட்கள் தான். தேவன் படைத்ததெல்லாம் நல்லதா இருக்கிறது. 4ஆம் அதிகாரம் சொல்கிறது, ஸ்தோத்திரத்தோடே ஏற்றுக்கொள்ளப்படுமாகில் ஒன்றும் தள்ளப்படத்தக்கதல்ல, அது தேவ வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும். நம்ம சாப்பிடுற காரியங்களை தேவ வசனத்தினால, ஆண்டவரே இந்த உணவை கொடுத்தீரே உமக்கு நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை என்னை விட்டு விலக்கி பலத்தினாலும் நீடி ஆயுசினாலும் என்னை நிரப்புங்க அப்படின்ற அந்த வேத வசனத்தை சொல்லிட்டு நம்ம சாப்பிடலாம். அப்போ வேத வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடும்போது அது பரிசுத்தமாக்கப்படுகிறது. அப்போ இப்படிதான் நம்ம செய்யணும். அது மாதிரி எந்த நாளாக இருந்தாலும், ஆண்டவரே இந்த நாள்ல நான் இந்த நல்ல காரியம் வைக்கிறேன், இந்த காரியத்தை நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு கர்த்தரால் இந்த காரியம் கர்த்தரால் வந்ததுன்னு சொல்லிட்டு வேத வசனத்தை ஒண்ணு போட்டு நம்ம ஜெபிச்சிட்டோம்னா அந்த நாள் பியார் ஆயிரும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுல வந்து இந்த காலண்டர்ல பார்த்து நல்ல நாள் நல்ல நேரம் இத்தனை மணிக்கு மேல் இத்தனை மணிக்குள் அப்படின்ற கதையெல்லாம் நம்ம காரியங்கள்ல இருக்கவே கூடாது. ஹல்லேலூயா. அது மாதிரி இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, விவாகம் பண்ணக்கூடாது, விவாகம் பண்ணாம இருந்தாதான் அவங்க வந்து இது ஒரு தூய்மையான ஒரு இதுல இருப்பாங்க, அவங்க தான் வந்து பரலோகத்துக்கு செல்ல வாய்ப்புள்ளவர்கள்ன்ற மாதிரி இப்படிப்பட்ட மன போதகங்கள் இதெல்லாம் வந்து தீமையான போதகங்கள்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா ஆதாம்
மூட பழக்க வழக்கங்கள்.
மூட பழக்க வழக்கங்கள் கரெக்ட் சித்தி. இப்போ வந்து ஆதாம் ஏவாளை படைத்தோன்னே அவங்க சாப்பிட்றதுக்கு எல்லா உணவு வகைகளும் கொடுத்தாரு, நிறைய உணவு வகைகளை கொடுத்தாரு. அது மாதிரி அவங்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். அதெல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மாற்றிடுவாங்க. மாற்றிட்டு அதுக்கடுத்து ஒரு டேர்ம் வருது. ஒன்று மனசாட்சியில் சூடு, ரெண்டாவது காரியம் தேவ பக்தின்ற ஒரு காரியம் திரும்ப திரும்ப வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதுல பாருங்களேன், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவபக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது மாதிரி 7ஆம் வசனம், சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு அப்படின்னு போட்டிருக்கு. தேவபக்தினா இங்கிலீஷ்ல வந்து காட்லினஸ், கடவுளை போல கடவுளின் சுபாவங்களை தரித்து கொண்டு ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் தேவ பக்தி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடவுளை போல நான் வாழணும், கடவுள் சொன்னபடி நான் வாழணும்னு சொல்லி நாம வாழ்கிற அந்த வாழ்க்கை தான் தேவ பக்தி உள்ள ஒரு வாழ்க்கை. ஆனா மேலே உள்ள வாழ்க்கை சரீர முயற்சி உள்ள வாழ்க்கை. திருமணம் பண்ண மாட்டாங்க, ஆனா திருமணம் பண்ணவங்களை பார்க்கும்போது சே எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இல்லையேன்னு சொல்லி மனதுல கொந்தளிப்பாங்க. ஆனா வெளியில பார்த்தீங்கன்னா திருமணம் பண்ணாம நான் வந்து ரொம்ப ஹோலியா இருக்கேன்ற மாதிரி அவங்களாகவே தங்களை வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்து இப்படி செயல்படுகிற காரியங்களை வந்து நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த சரீர முயற்சி வந்து அற்ப பிரயோஜனம் இல்லை, அதனால எந்த ஒரு நன்மையும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிடாதனாலேயோ இல்லை இது வெஜிடபிள் சாப்பிடாம நான்வெஜ் மட்டும் தான் நான் சாப்பிடுவேன், வெஜிடபிள் சாப்பிட்றவங்கலாம் சரியான இவங்க பலவீனமானவர்கள் நினைக்கிறதோ, இப்படி எந்த காரியம்னாலும் அது வந்து அந்த மாம்சீகத்துக்குரியது தானே தவிர ஆவிக்குரிய காரியம் அல்ல அப்படின்றத ஆண்டவர் சொல்றாரு. ஸோ இதெல்லாம் நீ விட்டுட்டு விலகிட்டு நீ என்ன பண்ணு, தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு அப்படின்றாரு. இவைகளையே நீ கட்டளையிட்டு போதித்து கொண்டிரு அப்படின்றாரு. சரி, இப்ப தேவ பக்திக்கு ஏதுவானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யோவான் 14ஆம் அதிகாரத்துக்குள்ள நம்ம வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தேவ பக்தி அப்படின்னா தேவனை போல நான் வாழணும், தேவன் சொன்னபடி நான் வாழணும், அதற்கு தேவன் எனக்குள்ள இருக்க அனுமதிக்க வேண்டும். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. தேவன் எனக்குள்ள வாழ்வதற்கு கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆகினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இந்த அனுபவத்துக்குள்ள நம்ம வரும்போது தான் நாம வந்து தேவ பக்திக்கு உள்ளவர்களாக நம்ம வாழ்கிறோம். நம்மளாம் நல்லவங்கன்றதுனால ஆண்டவர் நம்மளை செலக்ட் பண்ணலை அப்படின்னா நம்மளை கண்டிப்பா செலக்ட் பண்ணியிருக்க மாட்டாரு. நம்மை நல்லவர்களாய் மாற்றும்படியாக தான், பாவிகளை ரட்சிக்கும்படியாக தான் கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஸோ பாவிகளான நம்மை மீட்கும்படி தான் கிறிஸ்து வந்திருக்கிறாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த பாவிகளை தான் தேடி தேடி போய் அவர்களை ரட்சிக்கிற தேவனாக இருக்கிறார். 99 ஆடு, 100 ஆடு இருக்கு, 99 ஆடு நல்ல நிலத்துல இருக்கு. அந்த ஒரு ஆடு பாருங்க, சேட்டைக்கார ஆடு எங்கேயோ போய் மாட்டி சிக்கி ஒளிஞ்சு போச்சு. ஆனாலும் அந்த தேவன் வந்து அந்த மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன், அந்த தொலைந்து போன அந்த ஒரு ஆட்டை தேடி தான் ஓடி வந்தார் இல்ல? அதே போலதான் நம் தேவன் கூட பாவிகளான நம்மை தான் அவர் தேடி வந்த காரியத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த யோவான் 14ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா தேவனுடைய அன்பை வந்து ரொம்ப அழகா நம்மளால பார்க்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென், ஆமென். இதுல நம்ம பார்த்தோம்னா ஜீசஸ் சொல்றாங்க 6ஆம் வசனத்துல, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவின் இடத்தில் வரான். அப்ப ஜீசஸ் இல்லாம, கர்த்தர் இல்லாம, பரிசுத்த ஆவியானவர் இல்லாம நம்ம தேவனிடத்துக்குள்ள போக முடியாது, பரலோகத்துக்கு நம்ம போகவே முடியாதுன்றதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது மாதிரி அந்த 15ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, நீங்கள் என்னிடத்துல அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்ன்றாரு. அப்போ நாம அந்த தேவ பக்தினா என்ன? காட்லினஸ், கடவுள் சொன்ன காரியங்களை செயல்படுத்துவதும், கடவுள் எனக்குள்ள வாழ்கிறார் என்று சொல்லி கடவுளுக்கு பிரியமாய் வாழ்வதும் தான். அப்போ நீங்கள் என்னிடத்துல அன்பா இருந்தீங்கன்னா என்னுடைய கற்பனைகளை கை கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். ஸோ நாம வந்து ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை நம்ம கை கொள்ள வேண்டும். அது எப்படி நம்ம கை கொள்ளணும்னா, ஐயோ இப்படி செய்யலைன்னா அவ்வளோதான், இப்படி காசு கொடுக்கலன்னா போச்சு, இல்லை இப்படி நான் செயல்படலைன்னா போச்சு, ஆலயத்துக்கு இந்த டைமுக்கு நான் போகலைன்னா இது போச்சு, அப்படி கிடையாது. அன்பினால, தேவன் மேல் உள்ள அன்பினால நாம செய்ய வேண்டும். இப்போ ஆலயத்துக்கு போகிற காரியங்களை பார்த்தோன்னா டைமுக்கு போகணும். எனக்கெல்லாம் வந்து 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்னாடியே போய் உட்காந்து ஆண்டவரை ஆராதிப்பது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். நம்ம அப்படி போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் சில பேர் வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு கூட வருவாங்க. ஆனால் அவங்க ஒரு சூழ்நிலையில, ஒரு டிராஃபிக்ல, ஏதோ ஒரு விஷயத்தினால கூட அவங்க அவ்வளோ லேட்டாக வந்திருக்கலாம். அப்போது நாம் வந்து 10 நிமிஷம் முன்னாடி ஆலயத்துக்கு வந்துட்டோன்றதுனால ஒரு மணி நேரம் கழிச்சு லேட்டா வர்றாங்க பாருங்க, பாஸ்டர் மெசேஜ் அப்ப பரிதாபமா உள்ள நுழைவாங்க பாருங்க. அவங்க எத்தனை போராட்டங்களுக்கு நடுவுல நான் எப்படினாலும் ஆண்டவர் வார்த்தையை கேட்பேன்னு நம்மை பார்க்கிலும் ஆசையோடையும் விசுவாசத்தோடையும் வந்திருக்கலாம். ஆனா நம்ம அவங்கள பார்க்கிற பார்வை, வர்ற டைமை பாரு, ஒரு மணி நேரம் கழிச்சு வர்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். அப்படின்னு நினைக்க கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த அன்பினாலே, ஏன்னா தேவன் மேல இருக்கிற அன்பினால தான் நம்ம கை கொள்ள வேண்டுமே தவிர நம்ம எந்த விதத்திலையுமே மற்றவர்களோட கம்பேர் பண்ணி அந்த பரிசேயரை போல நம்ம எப்பயுமே வாழக்கூடாது. நான் அவங்களோட பெஸ்ட்டாக இருக்கேன், நான் அவங்களோட இதாக இருக்கேன். அந்த பரிசேயர் ஜெபமே அது என்னது, கம்பேர் பண்ணுறது. ஆண்டவரே நான் இந்த ஆயக்காரனை போல இல்லாதபடினால் உம்மை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஸோ இந்த கம்பேர் பண்ணுற விஷயங்கள் எல்லாவற்றையும் விட்டு நாம் விலக வேண்டும். கம்பேர் பண்ணோம்னாலே நம்மை நாம மேன்மைப்படுத்த ஆரம்பிச்சிடும், அவங்கள விட I am the best அப்படின்ற மாதிரி. ஸோ இப்படிப்பட்ட சுபாவங்கள், இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் எல்லாவற்றையும் நம்ம விட்டு விட்டு நான் மற்றவர்களை நம்மிலும் அதிகமாக மேன்மையுள்ளவர்களாக எண்ணி கனம் பண்ண வேண்டும். ஆண்டவர் தான் சொல்றாரு, கனம் பண்ணுவதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்திக் கொள்ளுங்கள்னு சொல்றாரு. அப்போ அப்படிப்பட்ட காரியங்கள், சுபாவங்கள்லாம் எப்போ வரும்னா, நம்ம தேவனை நேசித்து அவரை நான் ஃபாலோ பண்ணுவேன்னு நினைக்கும் போதுதான். அன்னை தெரசா வந்து எதனால தொழுநோயாளிகளெல்லாம் பார்க்கும்போது அவர்களை தூக்கி அவர்களை கழுவி அந்த காயங்கள், நாற்றங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி மருந்து போட்டு, நம்மலாம் உள்ளே போகவே முடியாது, அப்படிப்பட்ட நாற்றம் எடுக்குமா. அப்படிப்பட்ட இடத்துல அவர் இருந்து அவங்க இருந்து செஞ்சாங்கன்னா காரணம் என்ன? இயேசு இவங்களுக்குள்ள வாழ்றார். ஒரு நாள் இவங்களை வந்து ஆண்டவர் தானே படைச்சார் இல்லை? அந்த குட்டி குழந்தையா வந்து கர்த்தருடைய கையில இருந்தானே இவங்க அந்த உலகத்துக்கு வந்தாங்க. அப்போ கர்த்தர் எல்லாருக்குள்ளேயும் வாழ்கிற தேவனா இருக்கிறார். இல்லைன்னா எல்லாரையும் வந்து பிசாசு ஆளுகை செய்வான் இல்ல. ஸோ அதனால அவங்க ஆண்டவரை நேசிக்கிறாங்களோ நேசிக்கலையோ, அவங்க மேலேயும் ஆண்டவருடைய கிருபை இருக்குது, அவங்க கூடவும் ஆண்டவர் இருக்கிறாரு. ஆனா அவங்க ஆண்டவரை எதிர்க்கிறவர்களாக மேபி இருக்கலாம். ஓகே, அப்போ அவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா, மதர் தெரசா எல்லாரையுமே, அதாவது Jesus disguise like this man அப்படின்னு நினைப்பாங்க. இயேசு மாறுவேடமிட்டு இந்த மனிதனாக இங்கே வாழ்கிறார், இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவங்க ஓடி போய் ஒவ்வொரு மனிதனையும் இயேசுவாக பார்த்து பார்த்து மேன்மைப்படுத்தினாங்களாம். அவங்க வந்து சம்மந்தமே இல்லாத தொழுநோயாளிகளையே இயேசுவாக பார்த்து பார்த்து இயேசு இவங்களுக்குள்ள வாழ்றாருன்னு சொல்லிட்டு மேன்மைப்படுத்தினார்கள். தாவீது, சவுல் வந்து தேவனை விட்டு முழுவதுமா விலகி போயிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு கீழ்ப்படியாமைக்குள்ள போய் விலகி போய் தேவனுடைய அந்த வெறுப்பை சம்பாதித்த பிறகும் கூட அப்ப கூட தாவீது வந்து சவுலின் மேல கை போடவே இல்லை. இல்ல, தேவன் அபிஷேகித்தவரை நான் அவர் மேல கை போடுவது எப்படின்னு சொல்லி அந்த மரியாதையும் கனத்தையும் தனக்கு எதிரியா இருந்து தன்னை அவ்வளோ ஓட ஓட விரட்டி ஒரு பெரிய இராணுவத்தோடு தேடி வந்து அவ்வளோ தூரம் கொல்லும்படியாக வந்த அந்த மனிதனையே அவர் பார்த்த விதம் என்ன? தேவனுடைய அபிஷேகம் பெற்ற இந்த மனிதன் மேல் நான் கை போடுவது எப்படி? இன்றைக்கு நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்கள நம்ம நேசிக்கிறோமா?
அவர்களை நம்ம அன்பு செலுத்துறோமா அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். மற்றவங்களை கூட மன்னிச்சிருவோம், மற்றவங்க ஒரு தப்பு செஞ்சா கூட மன்னிச்சிருவோம். ஆனா நம்ம குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட சொல்லி சொல்லி, நீ அப்படிதானே, நீ அப்படித்தானே, உன்னை பத்தி எனக்கு தெரியும், டேய் நீ அப்படிதானே, உன்னை குழந்தையிலேருந்து பார்க்குறேன், அடி நீ இப்படிதானடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிள்ளைகளே ஆகட்டும், நம்மளுடைய வாழ்க்கை துணையாகட்டும், நம்முடைய நெருங்கிய உறவு முறைகளை ஆகட்டும், நம்ம பெற்றோர்களை ஆகட்டும், மாமியார் மாமனார் எதார வேணா இருக்கலாம், நம்ம வந்து அவர்களை வந்து அக்செப்ட் பண்ணி அன்பு செலுத்துகிறோமா? அந்த தேவ அன்பு நமக்குள்ள ஊற்றப்பட்டு இருக்கிறதா அப்படின்றத நம்ம பார்க்க கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஸோ அந்த தேவ அன்பு நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டுமானால் நம்ம தேவனை உண்மையாக நேசிச்சாதான் அது முடியும். இல்லைன்னா நம்மளால யாரையும் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது, நேசிக்கவும் முடியாது. நம்ம குடும்பத்தினரையே நம்மளால முழு மனசா நேசிக்க முடியாது. இத்தனைக்கும் அவங்க நம்மளோடு இருக்கிறதுனால தான் நம்ம வண்டியே ஓடுது ஒழுங்கா. அவங்க நம்ம கூட இல்லைன்னா நம்ம வண்டி கடபடா கடபடான்னு ஓடும். அந்த காரியங்கள் கஷ்டமான காரியங்கள். அப்போ அப்படி இருக்கிற நம்மளுடைய குடும்பத்தினரையே, இரத்த சொந்தங்களையே நாம எப்படி நேசிக்கிறோம் என்பதுல கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்னிடத்துல அன்பா இருந்தா என்னுடைய கற்பனைகளை நீங்க கை கொள்ளுங்க. அவருடைய கற்பனை என்ன? ராஜரீக பிரமாணம் என்ன? உன்னை நீ நேசிக்கிறது போல மற்றவங்களையும் நீ நேசின்றாரு. இல்ல? அல்லேலூயா. நம்ம வந்து தப்பு செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பா இது என்னப்பா அதையே சொல்லி சொல்லி காமிக்கிறேன்னு, அதையே நம்ம பிள்ளைங்க தப்பு செஞ்சா அதை சொல்லி சொல்லி காமிச்சுக்கிட்டு இருப்போம். இல்ல? நம்ம பிள்ளைங்களையே நம்ம முறை நேசிக்கிறோமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள், விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து நினைத்து அந்த கர்த்தருடைய சுபாவத்தை நம்ம வெளிப்படுத்த வேண்டியது. இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். மற்றவர்களை வந்து நம்ம மன்னிக்கிறது எப்படின்னா, ஏதோ ஒன் டைம் தானே, சரி ஓகே, சரி போங்க போங்க அப்படின்னு முழு மனசா மன்னிப்போம். சில நேரம் உள்ளுக்குள்ளேயே ஐயோ கடுப்பா இருக்கும், சரிங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அரையும் குறையுமா மன்னிப்போம், அப்புறம் மறந்து விட்டுருவோம்னு வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். ஆனா நம்ம குடும்பத்தினர் இடத்துல தான் நம்ம வாழ்கிறோம்ல, அங்க நம்முடைய மன்னிப்பும் நம்முடைய அன்பும் நம் முழு மனதும் அந்த நேசமும் வெளிப்பட வேண்டும். ஏன்னா ஆண்டவர் வந்து அதை தானே சொல்றாரு, உன்னிடத்துல அன்பு கூறுவது போல மற்றவர்களிடத்துல நீ அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப அதுக்கடுத்து பார்த்தோம்னா, இப்ப ஹோலி ஸ்பிரிட் வந்து நமக்குள்ள இருக்கிறதுனால ரொம்ப ஈஸி. அந்த காலத்துலலாம் ஹோலி ஸ்பிரிட் அவங்களுக்குள்ள இல்ல, கூட இருந்தாரு, தப்பு செஞ்சா போயிடுவாரு. ஆனா இப்போ அப்படி கிடையாது. அதாவது யோவான் 14:17 பார்த்தீங்கன்னா, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது, அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால். எப்படி செமையா இருக்குல்ல? He is in us, Holy Spirit is in us, Holy Spirit is with us. Amen. நம் கூடவும் இருக்கிறார், நமக்குள்ளவும் இருக்கிறார். நமக்கு இன்சைட்லேயும் இருக்கிறாரு, நம்ம கூடயும் இருக்கிறார், பிசைட் பக்கத்துலேயும் இருக்கிறார். இல்லை? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூடவே இருக்கிறவர், உங்களுக்குள்ளே உங்களுடனே கூட இருக்கிறாரு, அதனால உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கும்போது அவர் நம்மை பரிசுத்தப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஒரு பல்பு எரியுதுன்னா அதை நீங்கள் எந்த இடத்துல மாட்டினாலும் அது வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ பரிசுத்த ஆவியானவர் என்பது அவர் ஒரு பல்பு மாதிரி ஒரு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அவர் நம்ம இருதயத்துக்குள்ள நமக்குள்ள தங்கியிருப்பாரானால் அந்த இருதயத்துக்குள்ள ஒரு வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்கும். அது ஒரு பரிசுத்தம், கிளென்லினஸ் நடந்துகிட்டே இருக்கும் இல்லை? ஹல்லேலூயா. அங்கே உள்ள அசுத்தங்கள், இருதயத்தின் சிந்தனைகள், அதான் வேத வசனம் வந்து என்னது, ஆவியாயும் ஜீவனாயும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை பார்க்கலும், எந்த பட்டயத்தை பார்க்கலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரித்து அதை உருவ குத்துகிறதா இருக்கு. அதாவது பிரித்து காட்டுவது, டைசெக்ட் பண்ணி காட்டும். இது வந்து நீ ஆத்மா ஆவியில சிந்திக்கிற, இது நீ மாம்சீகமா போற, இல்லை இல்லை நீ இதுல இந்த இடத்துல நீ அப்படியே வந்து யூட்டன் அடிச்சிட்ட, இந்த இடத்துல நீ பேக் ஸ்லைட் ஆயிட்ட, இந்த இடத்துல நீ முன்னாடி முன்னேறி போன, எல்லாத்தையும் வேத வசனம் கிளியர் கட்டா சொல்லிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா, அப்போ அந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஸோ அதனால நம்ம ஆண்டவரோடு கூட வாழ்வதற்கும் அவருடைய அந்த தேவ பக்திக்கு ஏதுவாக வாழ்வதும் ரொம்ப எளிதான ஒரு காரியமாக இருக்கிறது. 20ஆம் வசனம் சொல்லுது, நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளில் அறிவீர்கள். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நான் என் பிதாட்ட, நீங்க என்னல, நான் உன்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. You are in me, I am in you. இல்ல இந்த காரியங்கள். அப்போ ஒருத்தன் வந்து தேவ பக்தியா இருக்கணும்னா தேவனை போல வாழ வேண்டும், தேவனுடைய சுபாவங்களை வெளிப்படுத்த வேண்டுமானால் அந்த தேவன் நமக்குள்ளே இருக்கிறத ஃபர்ஸ்ட் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 23ஆம் வசனம் சொல்கிறது, யோவான் 14 இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாய் இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஜீசஸ் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட பிரியமா, என்கிட்ட அன்பா இருந்தா என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதாவும் அன்பா இருப்பாரு, நாங்கள். அப்ப யாருங்க? இயேசுவும் பிதாவும். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடைய வாசம் பண்ணுவோம் சொல்லிட்டாரா? அப்ப பிதாவும் ஜீசஸும் இங்க வாசம் பண்ணுவோன்ட்டாங்க. அதுக்கு அந்த 4 வசனங்களுக்கு முன்னாக ஜீசஸ் சொல்றாரு, அந்த சத்திய ஆவியானவர் உலகத்துக்கு தெரியாது, ஆனா அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். அப்ப நமக்குள்ள யார் யாரெல்லாம் இருக்காங்க? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், 3 பேருமே நமக்குள்ள இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. இந்த உணர்வோடு நம்ம வாழ்வோமானால் தேவ பக்திக்கு இதுவாக இன்னுமாய் முயற்சி செய்வோம். நீங்க எனக்குள்ள இருக்கீங்களே ஆண்டவரே, நான் இப்படி வாழ்வேன், உமக்கு பிரியமாய் வாழ்வேன்னு சொல்லிட்டு அந்த ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம இருப்போம். மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினால நம்ம இழுப்புண்டு போகாதபடி, அவங்க சொல்ற விஷயங்களுக்கெல்லாம் நம்ம செவி சாய்க்காதபடி, அவன் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்குள்ள பிதாவானவர் வாசம் பண்ணுகிறார், எனக்குள்ள குமாரனானவர் வாசம் பண்ணுகிறார், எனக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். ஸோ நான் தேவனை போல வாழ்வேன், தேவ பக்தியில தான் நான் வாழ்வேன், தேவனுக்கு பிரியமானவைகளை நான் செயல்படுத்துவேன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட இருதயமுடையவர்களாக அந்த நாள் முழுவதும் நாம செயல்படுவோமாக. ஹல்லேலூயா.